நான் 21 வயசுலேருந்து சிகரெட் அடிக்க ஆரம்பித்தேன். நாள் போக vape வந்தது. சிகரெட்னா வந்து நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் நம்ம அடிக்க முடியும். ஆனால் vape வந்து ஆஃபீஸ் டாய்லெட்டில் கூட நம்ம அடிக்கலாம். சிகரெட்டாக இருந்திருந்தால் ஒரு நாளுக்கு ஒரு 2 ஸ்டிக் இல்லை 3 ஸ்டிக் தான் நான் அடிப்பேன். ஆனால் vape வந்து ஒரு நாளுக்கு ஒரு 50 to 60 பஃப்னாச்சும் நான் வந்து அடிப்பேன். இப்படியே ஒரு 5 இயர்ஸ் நான் அடிச்சுக்கிட்டே இருந்தேன். போன வருஷம் திடீர்னு எனக்கு ஒரு பயங்கரமான நெஞ்சு வலி, ஹார்ட் அட்டாக் தான் வந்துட்டு நினச்சி நான் ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் அடித்து நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன். டாக்டர் செக் பண்ணதுக்கப்புறம் டாக்டர் சொன்னாங்க எனக்கு lungs இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு.
லிஃபாய்ட் நிமோனியா காய்ச்சல். மின் சிகரெட்டுகளில் இருக்கும் ரசாயனத்தை நுகரும்போது அது நுரையீரலில் தேங்கிவிடக்கூடும். அதனால் நுரையீரலில் வீக்கம் ஏற்படலாம்.
அப்போ டாக்டர் கேட்டார், நீங்கள் vape பண்ணுவீங்களா அப்படின்னு. இது இல்லீகல் இல்லை, அதனால் நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். ஏன்னா எந்த ஹிஸ்ட்ரியும் இல்லாமல் lungs இன்ஃபெக்ஷன் வருது, ஸோ அது வேப்னாலேயா இருக்கலான்னு டாக்டர் சொன்னார். எனக்கு வந்து அந்த நெஞ்சு வலி நான் வாழ்க்கையிலே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத ஒரு வலி. லைக் அந்த வலி நான் நினச்சேன் this the எண்ட்னு நினச்சேன்.
Both my lungs have collapsed, presumably due to vaping.
வேப்னால இறந்து கூட போயிடலாம், த்ரோட் கேன்சர் வரும், இது எல்லாமே நான் வந்து வெளியூரில் தான் பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கே அந்த நியூ எக்ஸ்பீரியன்ஸ் நடந்த போது நான் ரொம்ப பயந்துட்டேன். அப்போலேருந்து நான் vape பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிட்டேன்.